Hi friends, அனைவருமே தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய கடினமாக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இரவும் பகலும் கடினமாக உழைப்பவர்களுக்கு வாழ்க்கை விரும்பிய பலனை தராது. அதனால்தான் மக்கள் மனம் வருந்துகிறார்கள். அவ்வாறான நிலையில் நீங்கள் ஆச்சாரிய சாணக்கியரின் கொள்கைகளையும் சிந்தனைகளையும் பின்பற்ற வேண்டும். ஆச்சாரிய சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் சிறந்த அறிஞர் மற்றும் பொருளாதார நிபுணர் ஆவார். அவரது கொள்கைகள் இன்றும் மக்களை முன்னோக்கி கொண்டு செல்கின்றன. அவர் தனது சாணக்கிய நீதி என்ற புத்தகத்தில் வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் குறித்த தனது கருத்துக்களை அவர் எழுதினார். உங்கள் இலக்கு பெரியதாக நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளும் பெரியதாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். இதையெல்லாம் தைரியமாக எதிர்கொள்பவர்களால் மட்டுமே வெற்றி பெற முடியும். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் ஆச்சாரிய சாணக்கியரின் இந்த வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். மற்றவர்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது. சாணக்கியரின் கூற்றுப்படி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் சொந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது மட்டுமின்றி மற்றவர்களின் தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்காத ஒருவர் தனது வாழ்க்கையில் முன்னேற மிகவும் போராடுவார் என்று சாணக்கியர் கூறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் வெற்றி பாதையில் பல தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததா, தோல்வியை கண்டு மனம் தளரக்கூடாது. பொதுவாக சிலர் தவறு அல்லது தோல்வியை எதிர்கொள்ளும் போது தங்கள் இலக்குகளிலிருந்து பின்வாங்குவார்கள். இருப்பினும் அவ்வாறு செய்வது நல்லதல்ல என்று சாணக்கியர் கூறுகிறார். சாணக்கியரின் கொள்கையின்படி கடந்த காலத்தை பற்றி நீங்கள் ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. வெற்றிக்கு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து முன்னேற வேண்டும். அடுத்து, மரியாதை இல்லாத இடத்தில் வசிக்கக்கூடாது. சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி ஒரு நபர் தன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நொடி கூட வாழக்கூடாது. நீங்கள் உங்கள் சுயமரியாதைக்கு முன்னுரிமை அளித்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான நபராக மாறலாம். அடுத்ததான், அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெற ஒருபோதும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பக்கூடாது. ஒரு நபர் தனது கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் மட்டுமே தனது வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். ஒரு நபர் மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் தனது இலக்குகளிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். அடுத்ததா, தவத்தின் பலன். தவம் செய்வதன் மூலம் கடினமான காரியங்கள் கூட எளிதாகிவிடும் என்கிறார் சாணக்கியர். தவத்தின் மூலம் அனைத்தையும் அடையலாம். ஆனால் தபஸ் என்றால் என்ன? தபஸின் உண்மையான அர்த்தம் கடினமான சூழ்நிலைகளை தைரியமாக எதிர்கொள்வதாகும். பசி, தாகம், துக்கம், இன்பம், இழப்பு, ஆதாயம், வாழ்வு, இறப்பு இவையெல்லாம் வாழ்வின் தவங்களாகும்.